Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காய் சாதம் ரொம்ப டேஸ்டியாக மசாலா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு சின்ன பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு மல்லி, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து கூடவே மூணு வரமிளகாவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மசாலாஸ் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. இதை ஒரு வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் வைக்காதீங்க, ஏன்னா இன்னும் கருகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு கால் கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நாட்டு கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. அதை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கோங்க, கத்திரிக்காய் தெரியாத அளவுக்கு. இப்போது நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு கத்திரிக்காவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நான் எல்லா கத்திரிக்காவுமே நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு பாதி அளவுக்கு குக் ஆகி வரணும், அது வரைக்கும் நம்ம வேக விட்டுக்கணும். இதுலேயே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்க்கு வேக விட்டுக்கலாம். வேகட்டும். இதுக்கிடையில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க மசாலாவை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொர கொரப்பாக, ரொம்பவும் மைய அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த மசாலாவை எல்லாத்தையுமே நம்ம கத்திரிக்காயில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் ஒரு அரைப்பகுதி அளவு வெந்து வந்துருச்சு. இப்போது மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்திருக்க மசாலா நான் எடுத்திருக்க சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும், அதனால் நான் எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் நுர பொங்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கி அந்த நுரைச்சி வருது பாருங்களேன், அந்த நுரெல்லாம் அடங்கி வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறமா நான் ஏற்கனவே சாதம் வந்து வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்து கலந்துக்க வேண்டியதான். இப்போது கொஞ்சமாக வாசனைக்காக ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கருவேப்பிலையோட மணம் நல்லா இருக்கும் நமக்கு. சேர்த்துட்டு கூடவே சாதத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கப் அளவு இருக்கும். ஒரு பெரிய கப்பால் ஒரு கப் அளவு நான் ஆல்ரெடி வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நார்மல் ரைஸ், நம்ம வீட்டுக்கு சாதத்துக்கு யூஸ் பண்ணுற நார்மல் ரைஸ் தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதத்தோட மசாலா எல்லாம் கலந்து வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்துருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு கால் டீஸ்பூன் அளவு கத்திரிக்காய்க்கு சேர்த்துருந்தேன். இப்போ சாதத்துக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளோட கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சி. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு பசங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான இந்த கத்திரிக்காய் சாதம் கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாக கொடுக்கறதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.